பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களின் அழைப்பை ஏற்று அண்மையிலேயே அந்த கட்சி சார்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் குழு தமிழகம் சென்று தமிழகத்தில் இருக்கின்ற தமிழக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அதே போன்று ஏனைய அரசியல் கட்சி தலைவர்கள் சந்தித்திருந்தார்கள். இது தொடர்பாக எங்களிடமும் பெரிய விமர்சனங்கள் இருந்திருந்தது. இவர்கள் செல்வதற்கு முன்னர் மீனவர்களை சந்தித்து எந்த விதமான கருத்தும் கூறாமல் கருத்தும் கேளாமல் அவர்கள் சென்றிருந்தார்கள். அதனூடாக அவர்கள் சென்றதன் பின்னும் என்ன பேசினார்கள் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்தவில்லை என்பது தொடர்பாக நாங்கள் கடந்த முறையும் நாங்கள் ஊடகம் வாயிலாகவும் இந்த விடயத்தை வெளியே கொண்டு வந்திருந்தோம். அந்த அடிப்படையிலேயே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடமாகாணம் தழுவிலே யாழ், mannar, அதே போன்று முல்லைத்தீவு மாவட்ட, கிளிநொச்சி மாவட்ட பிரதிநிதிகள் அழைத்திருந்தார். அந்த வகையிலே எமக்கான வடமாகாண கடற்துறை இணையத்துக்குமான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்பினூடாக நாங்கள் இன்றைய தினம் அவரை சந்தித்த போது இந்திய மீனவர் விடயம் காரசாரமாக பலரினால் பேசப்பட்டது. குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து இருந்தவர்கள் தங்களது கருத்துக்களையும் அதே போன்று ஏனைய கடந்த காலங்களில் 2015ஆம் ஆண்டு பேசப்பட்ட இந்திய இலங்கை மீனவர் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் எட்டப்பட்ட விடயங்கள், பேச்சுவார்த்தை நடைபெற்ற விடயங்கள் தொடர்பாக இங்கு பலரினால் முன்வைக்கப்பட்டது. இருந்தபோதிலும் இந்திய மீனவர்கள் வருகையும் அவர்களின் வருகையினால் ஏற்பட்ட பாரிய அளவிலான மீனவர்களின் இழப்புகள் தொடர்பாக ஓரிரு சங்கங்களை சார்ந்த வடமாகாணத்தை தழுவியதாக எல்லா மீனவர்களுக்கும் ஏற்ற ஒட்டுமொத்த இழப்பு தொடர்பாக பேசப்பட்ட அந்த இழப்புக்கு முடிவென்ன என்பது கூட அவரின் காரசாரமாக அவரிடம் முன்வைக்கப்பட்ட கேள்வியாக இருந்தது. அந்த அடிப்படையில் எதிர்வரும் 5ஆம் திகதி பாராளுமன்றத்திலே தான் இது தொடர்பாக ஒரு கவன ஈர்ப்பு மாதிரி தான் செய்து அந்த அறிவித்தலை வெளியிடவும் அதுக்குண்டான தீர்வை அரசாங்கத்தினூடாக கோருவதென்றும் அங்கு கூறியிருக்கின்றார். இது தொடர்பான தான் பேசிய விடயங்கள் அல்லது எதிர்காலத்திலே முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பாக எதிர்காலத்திலே மீண்டும் ஒரு கலந்துரையாடலை ஏற்பாடு செய்வதாக உறுதியளிக்கப்பட்டிருக்கின்றது.
தமிழ்நாட்டிலிருந்து இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு கச்சைதீவு அந்தோனியார் ஆலயத்திற்காக யாத்திரிகைகள் வர இருக்கின்றார்கள். அந்த யாத்திரிகைகள் அதை ஒரு யாத்திரை தலமாகவே தமிழ்நாட்டு மீனவர்கள் பயன்படுத்த வேண்டும். வெறுமனவே இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை பற்றி பேசுவதற்கோ அல்லது அதில் தமிழ்நாட்டிலே நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலோடு அரசியலாக இந்த கச்சதீவு புனித அந்தோனியார் திருத்தலத்தை பயன்படுத்த வேண்டாம் என்ற கோரிக்கையை நாங்கள் வடக்கு மீனவர் சமூகம் சார்பாக கோரி நிற்கின்றோம். ஏனென்று கேட்டால் தமிழ்நாட்டிலே வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை கச்சதீவிலே அரசியல் ஆக்காது எங்களுடைய சிஓ ஸ்ரீலங்கா கடல் பகுதிக்கு தமிழ்நாடு, ராமேஸ்வரம், புதுச்சேரி, நாகப்பட்டினம் மீனவர்கள் எங்களுடைய இறமையுள்ள எல்லைக்குள் வராமல் நிற்பது சாலச் சிறந்தது. அதற்காக கச்சதீவை எந்த ஒரு தளத்திலும் மீனவருடைய பிரச்சினை பேசுவதற்கு மீனவரும் விரும்பவில்லை. தமிழ்நாட்டிலே இருந்து வருகின்ற மீனவர்களும் அதை விரும்பாது அதை யாத்திரை தலமாகவே அந்தோனியார் திருவிழாவை நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பு. தமிழ்நாட்டு அரசாங்கமும் இந்த மீனவர் பிரச்சினையை அரசியலுக்காக பயன்படுத்தாமல் எங்களுடைய பாதிப்புக்கும் இழப்பீட்டுக்கும் இருந்து மீட்பதற்கு தமிழக அரசு கரிசனையோடு செயல்பட வேண்டும் என்று வடக்கு மீனவர் சார்பாக நாங்கள் கோரிக்கை முன்வைக்கின்றோம். நன்றி.